Hi hello, welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மிகவும் சுவையான மிகவும் எளிதாகவும் செய்யக்கூடிய ஒரு தம் தக்காளி சாதம். நீங்கள் வெஜ்ஜில் பன்னீர் பிரியாணி, காளான் பிரியாணி இந்த மாதிரி பிரியாணியை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் தக்காளியில் ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தக்காளி சாதம். இந்த தக்காளி சாதத்துக்கு ரொம்ப முக்கியமானது சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உரித்து போடும்போது, சம அளவு உரித்து போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்னு அவசியம் இல்லைங்க. இஞ்சியை பொடியாக கட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் குக்கரில் தான் தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அதனால் குக்கர் சூடேறினதும் எண்ணெய் சேர்த்துக்குவோம். 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை, இலை, கல்பாசி, ஏலக்காய் 1, ஸ்டாரு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுவோங்க. நல்லா செவக்க பொரிஞ்சு வரணும், கருக விடாமல் பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 200 கிராம், 200 கிராம் பூண்டு, வெங்காயம் எந்த அளவோ அதே அளவு பூண்டு. இது எல்லாம் நான் ஒரு 600 கிராம் அரிசிக்கு சேர்த்துருக்கேங்க. 10 பச்சை மிளகா. நான் சாப்பாட்டு அரிசி தான் செய்ய போகிறேன். சாப்பாட்டு அரிசிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறது தான் பூண்டும் இஞ்சியும் கட் பண்ணி போடுறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறத விட நம்ம கட் பண்ணி போட்டு செய்யும்போது அது சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை 2 கைப்பிடி அளவுக்கு. இது எல்லாம் நல்லா வதங்கி வந்த பின்னாடி தான் தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி நம்ம 600 கிராம் அரிசிக்கு 1/2 கிலோ தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளியும் நல்லா நைஸாக நறுக்கி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த கப்பில் நான் 3 கப் அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு 200 கிராம் அளவு 600 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 டைம் வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே. இப்போ தண்ணி சேர்த்துக்குவோம். 1க்கு 2 அளவு. சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால 1 கப் மட்டும் சேர்த்து ஊற்றுறேன். 7 கப்பு ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க. தண்ணி இல்லாமல் அரிசி எடுத்து போட்டுக்கலாம். இன்னும் அளந்து தண்ணி ஊற்றுறதுனால தண்ணி கொஞ்சம் கூட கூட போயிடாமல் அரிசியில் இருக்க தண்ணியை போட்டுறாமல் கரெக்டாக அரிசியை மட்டும் எடுத்து போடணும்.
ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு விசில் போட்டலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தா போதுங்க. ஒரு 3 விசில் வந்துச்சுனாவே சாதம் வெந்துடும். இப்போ பாருங்கள், பொல பொலன்னு வந்துருச்சு. ஃபஸ்ட்டே நெய் சேர்க்கறதுனால நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் லாஸ்ட்டில் நெய் சேர்த்துக்கிறேன். கரண்டியில் முன் சைடு கிண்டாமல் பேக் சைடில் போட்டு நம்ம நெய் போட்டு கிளறி விட்டோம்னா அரிசி உடையாமல் இருக்கும், சாதம் நல்லா பொல பொலன்னு இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலில் வர அடுத்தடுத்த வீடியோஸை பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நியூ கண்டென்ட்டில் பார்க்கலாம். பாய் பாய்.